இன்னைக்கு வந்து இந்திய நாட்டோட மனசாட்சியை உலுக்கக்கூடிய இல்லைன்னா உலுக்க வேண்டிய ஒரு வீடியோ வந்து நான் ட்விட்டரில் பார்த்தேன். அதை பற்றி ஒரு சின்ன ஸ்னிப்பெட் நான் போடுறேன், பார்த்துட்டு வாங்க, பேசலாம்.
तो गांव में जाते हैं चप्पल पहन के तो दुखी करते आदमी।
क्या कहते हैं?
साली हर क्यों निकलती हमारे गांव में चप्पल पहन के? पानी चार घर है, चार घर, चार घर।
आपके समाज के कितने लोग हैं वहां? बस 4 घर हैं। हाँ, इसलिए कर रहे हैं।
हाँ, और साहब है तो कुआ पे पानी भरने जाते तो घंटा बैठे, कितना ही पानी भरो दूर बैठो तो पानी नहीं भरने देते साहब। निमंत्रण कहते शादी में, ये बड़े आदमी बामन है, ठाकुर है, अहीर है, ये कहते साहब।
और ये कौन से लोग हैं जो करते हैं?
और बोलते कि शादी में निमंत्रण करो तो जाओ यहाँ कूड़ा कचरा में बिठा दो, नायदा के पास बिठा दो, आप कुर्सी पे खा रहे और बस वो चमार दूर भगा दे। तो आप जो चप्पल पहना दोगे तो पहनने के नहीं तो हम तो आप
लो
नहीं बेटा।
पहन लो, पहन।
अब बेटा हमारी परेशानी दूर करो बेटा। हम।
பார்த்துட்டிங்களா? இது வந்து ராகுல் காந்தி அவர்கள் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பண்டல்கண்டுங்கிற இடத்துல பொதுமக்களை சந்திக்கிற ஒரு நிகழ்ச்சி. அதில் வந்து 1996லேருந்து அந்த பகுதியில் தலித் மக்கள் வந்து படுற கஷ்டங்களுக்கு வந்து கூட நின்று அவங்களுக்காக போராடுற ஒரு மனுஷன் இந்த மக்களெல்லாம் அழைச்சிட்டு வந்திருக்காரு. இந்த பண்டல்கண்ட் அப்படிங்கிறது வந்துட்டு உத்தரப்பிரதேசத்தில் ஒரு 2-3 மாவட்டத்தையும் மத்திய பிரதேசத்தில் ஒரு 4-5 மாவட்டத்தையும் உள்ளடக்கிய ஒரு பகுதி. அங்கே வந்து ஒரு குறிப்பிட்ட ஜாதிகள் வந்து ஆதிக்க சாதிகளாக இருக்காங்க. எல்லா இந்திய மாநிலங்கள்லையும் இருக்கிற மாதிரி அங்கேயும் இருக்காங்க. ஸோ அங்கே தலித் மக்கள் படுற கஷ்டத்தை பற்றி அந்த அம்மாவுக்கு எப்படியும் ஒரு 60-70 வயசு இருக்கும். அந்த அம்மா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்கள செருப்பு போட்டுட்டு கிராமத்துக்குள்ளே வர விட மாட்டாங்க, எங்களை பார்த்தா கெட்ட சகுனம் அப்படின்னு சொல்லுவாங்க, எங்களை கல்யாணத்துக்கெலாம் கூப்பிட்டாங்கன்னா எங்களை வந்து ட்ரைனேஜ் பக்கத்துலேயோ இல்லை குப்பைத்தொட்டி பக்கத்துலேயோ உட்கார வச்சு சாப்பாடு போடுவாங்க, நாங்கள் எப்படி சாப்பிட்றது அப்படின்னு சொல்கிறாங்க. கையிலேயே வந்து செருப்பை வச்சுக்கிட்டு உட்காந்துருக்காங்க. அப்போ வந்து அவங்க ராகுல் காந்தி கிட்ட வந்துட்டு பெர்மிஷன் கேட்குறாங்க, அனுமதி கேட்குறாங்க. இந்த செருப்பை நீங்கள் சொன்னீங்கன்னா நான் போட்டுக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உடனே அந்த செருப்பை வாங்கி அவங்களுக்கு போட்டு விடுறாரு. ஸோ இது ஒரு அந்த முழு வீடியோவோட லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். முழு வீடியோ இன்னும் நல்லா தாக்கத்தோடு இருக்கும், அதை பாருங்கள்.
இதை பற்றி நிறையா விமர்சனங்கள், ஓரளவு இது வைரலும் ஆயிருக்கு, நிறையா வரவேற்பு இதெல்லாம் கிடைச்சிருக்கு சமூக வலைதளத்தில். இதை வந்து ஒரு 2-3 விதமாக நம்ம பார்க்கலாம். ஒன்று வந்து ஆல்மோஸ்ட் வந்து 50 வருஷம் இந்த நாட்டை ஆண்ட உங்களுக்கு வந்துட்டு இந்தியாவில் இந்த பிரச்சனைலாம் இருக்குன்னு இப்போ தான் தெரியுதா, என்ன பிஆர் சென்டா தேர்தல் சென்டர் பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்னு பார்க்கலாம். ரெண்டாவது வந்து தொடர்ந்து வந்து உத்தரப்பிரதேசத்தில் வந்துட்டு ரேபலி தொகுதியிலையோ இல்லை அமேதி தொகுதியிலையோ தான் இவங்க ராகுல் காந்தியோ இல்லை பிரியங்கா காந்தியோ இல்லை சோனியா காந்தியோ இந்திரா காந்தியோ தொடர்ந்து நின்று இருக்காங்க, அங்கே ஜெயிச்சிருக்காங்க. இவ்வளோ வருஷங்கள் அங்கே அந்த அரசியலில் வந்து நீங்கள் இருந்திருக்கீங்க, உங்களுக்கு இதுக்கு முன்னாடி இது மாதிரி இருக்குங்கிறது தான் தெரியாதா, இப்போ என்ன இப்போ தான் புதுசாக கண்டுபிடிச்சிங்களா அப்படின்னு பார்க்கலாம். இன்னொன்று வந்து 50 வருஷமா இந்த நாட்டை ஆண்ட ஒரு குடும்பத்தோட அடுத்த தலைமுறை பிரதிநிதி வந்துட்டு தன்னோட 53வது வயசுலையாவது இதுதான் இந்தியாவோட உண்மையான முகம் அப்படிங்கிறத வந்து பொதுவெளியில ஒத்துக்கிட்டு இந்த விஷயத்த வந்து ஒரு விவாத பொருளா ஆக்குறதுக்கு வந்து அவர் முனைப்பு காட்டுறாருங்கிறதே வந்துட்டு என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல விஷயம்தான். அதுல வந்து அவர் அந்த அந்த வீடியோலயே வந்துட்டு இது ஏன் இப்படி நடக்குது அப்படின்லாம் கேட்கிறாரு. தெரியல அப்படிங்கிறது வந்து ஒத்துக்கிறாரு. எனக்கு தெரிஞ்சு தெரியலன்னு ஒத்துக்கிறதுல வந்துட்டு எந்த அவமானமும் கிடையாது. அவர் தொடர்ந்து வந்து ஓபிசி அரசியல் வந்து பேசுறாரு. இந்த தேர்தல் அறிவிக்கிறதுக்கு முன்னாலேருந்து ஆல்மோஸ்ட் இப்போ ஒரு 1-2 வருஷமாவே வந்து அவர் கொஞ்சம் முற்போக்கு கருத்துக்கள் பேசுறாரு. ஒரு ப்ரெஸ் மீட்ல கூட வந்துட்டு இங்க எத்தனை பேர் ஓபிசின்னு அவர் கேட்பாரு, ஒருத்தர் கூட இல்லை. எனக்கு அது ஆச்சரியமா இருந்தது, ஒருத்தர் கூட இல்லை. சாதி கணக்கெடுப்பு எடுப்போம் அப்படின்னு பேசுறாரு. பார்லிமெண்ட்லேயே வந்துட்டு தமிழ்நாட்டில் வந்து நீங்க ஆள முடியாது அப்படின்னு மோடியை பார்த்தே அவர் பேசினாரு. ஸோ இந்த மாதிரியான கருத்துக்களை வந்து அவர் இப்போ திடீர்னு பேசலை, ஆக்சுவலா ஒரு 1-2 வருஷமாவே பேசுறாரு. என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு தேர்தல் ஸ்டென்ட்டா இல்லாம, இல்லை சும்மா வந்து மேல் பூச்சிக்கு பேசாம அவர் ஆத்மார்த்தமா பேசுறாருன்னு தான் எனக்கு தோணுது. பேசினாருன்னா ஒரு மிகப்பெரிய குடும்பத்திலேருந்து எதிர்காலத்துல இந்தியாவோட எதிர்கட்சி தலைவராகவோ இல்லை ஆளுற பிரதமராகவோ வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் எல்லாம் இருக்கிற ஒரு தலைவர் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தொட்டு இதை மாற்றணும்னு அவர் அட்லீஸ்ட் பிஆர் சென்ட்டுக்காவது பேசுறது கூட என்னை பொறுத்த வரைக்கும் வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம். இது என்னமோ வந்து ஒரு உத்தரப்பிரதேசத்தில் நடக்குது, அது வந்து ஒரு பாஜக ஆள்ற மாநிலம், பாஜக ஆள்ற மாநிலம்லாம் இப்படிதான் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வையில நான் இதை பேசல. இது அரசியல் இதே கிடையாது, இது வந்து ஒரு சமூக பிரச்சனை.
இங்க தமிழ்நாட்டிலையும் இப்போ வரைக்கும் அந்த சாதிய மனோபாவம், சாதிய பார்வை வந்து இருக்குங்கிறத வந்து யாரும் மறுக்கவே முடியாது. எனக்கு தெரிஞ்சு வந்து தென் தமிழ்நாட்டில் வந்து இரட்டை குவளை முறை வந்து இருக்கிறத நான் பார்த்துருக்கேன். இப்போ சமீபத்தில் கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு தள்ளுவண்டிக்காரர் வந்து தாழ்த்தப்பட்ட பள்ளிக்கூட சின்ன பசங்க வந்து அவர்கிட்ட ஏதோ ஜாமான் ஏதோ மிட்டாய் கேட்பாங்க. அதை வந்து இங்கெல்லாம் வந்து நீங்களாம் வாங்கக்கூடாதுப்பான்னு சொல்லி அனுப்புகிற வீடியோ இப்போ சமீபத்தில் கொஞ்ச நாள் முன்னாடி வைரல் ஆச்சு. ஸோ இது வந்து இந்தியா முழுக்க பிறப்பால மனிதர்கள் வந்து ஒடுக்கப்படுறாங்க, அவங்களுக்கான வாய்ப்புகள் மறுக்கப்படுது, அவங்களை ஈக்குவலாக நடத்தாம கீழே நடத்துகிறாங்க அப்படிங்கிறதோட ஒரு சின்ன சாம்பிள் தான் அந்த அம்மா பேசினது. இதை பார்க்குற ஒவ்வொரு இந்திய பிரஜை, முக்கியமாக நம்ம முன்னேறின இனமான தமிழர்கள் ஒரு தடவை வந்துட்டு இந்த மாதிரி பிறப்பால ஒருத்தனை கீழேன்னு நம்ம நினைக்கிறோமே, அது தப்பு இல்லையான்னு நினைச்சா அதை விட சந்தோஷப்படக்கூடிய விஷயம் வந்து எதுவுமே இல்லை. நினைக்கணும், நீ வந்து படிச்சு அறிவாளியாகி ஒருத்தனோட பெருசுன்னு சொல்லிக்க, இல்லை உழைச்சி பணம் சம்பாரிச்சு பெரியாளாகி ஒருத்தனோட பெருசுன்னு சொல்லிக்க, இல்லை ஏதாவது ஒரு திறமையை வளர்த்துக்கிட்டு அது வழியா பெரியாளாகி ஒருத்தனோட பெருசுன்னு சொல்லிக்க. ஆனா ஒருத்தன் ஒரு குடும்பத்துல இல்லை ஒரு அம்மா அப்பாவுக்கு பிறந்தனாலேயே உன்னால அவன் கீழன்னோ இல்லை அவனை விட நீ மேலன்னோ நினைக்கிறத விட ஒரு பெரிய முட்டாள்தனமோ இல்லை ஒரு மனவிகாரமோ கிடையாது. இது எவ்வளோ சீக்கிரம் வந்துட்டு இந்தியாவோட இளைய தலைமுறை வந்து உணருதோ அவ்வளோ நல்லது இந்தியாவுக்கு.